Good morning, happy morning, காலை வணக்கம். நம்ம சனிக்கிழமை பார்த்த டாபிக் வந்து ஆரோக்கியமான முதுமை அப்படின்றத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். பார்ட் ஒன் அதில் இருக்குது. அன்னைக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணணுன்றதை ப்ரீஃபாக முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ரெண்டாவது நம்ம ரெண்டாவது பாகத்துக்கு வரேன். சப்போஸ் யாராவது டீட்டெயிலாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போது நான் ப்ரீஃபாக போன வாரம் போன நேற்று முந்தா நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணது என்னென்னா, இந்த ஆட்டோஃபேஜ் அப்படின்றது, autophagy அப்படின்ற ஒரு வார்த்தையை பற்றி பார்த்தோம். இந்த ஆட்டோஃபேஜின்றது நம்ம செல்ஸில் உள்ள ஆர்கனல்ஸ், ஆர்கனல்ஸ்னால் டைனி டைனி பார்ட்டிகல்ஸ், அதனுடைய ஃபங்க்ஷன் பண்ணி தான் செல்ஸ் நம்ம இருக்கும். அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து கொஞ்சம் பழுதடைஞ்சிடுச்சு, இல்லை ஒர்க் பண்ணாமல் ஒர்க் பண்ணுறது நிலைமையில் இல்லை இப்போது, அந்த மாதிரி பார்ட்டிகல்ஸை வந்து எய்தர் செல்லு ரீயூஸ் பண்ணுற மோடு, அப்படி இல்லைன்னா அந்த செல்ஸ் பார்ட்டிகல்ஸை வெளியில் போட்டுரும் செல்லிலிருந்து. அந்த ப்ராசஸ் பேர் தான் ஆட்டோஃபேஜின் பேர். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆப்டிமைசேஷன், கரெக்டாக ஒரு சிஸ்டம், அதாவது இருக்கிற ரிசோர்ஸஸ் வச்சுட்டு அதை நம்ம ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய மெத்தட் செல்ஸ் வந்து பண்ணுது இல்லையா, அதுதான் வந்து ஆட்டோஃபேஜின்னு சொன்னோம். இதில் ஒரு ஜீன்ஸ் இருக்கிறதா சொல்லியிருந்தா ஏடிஜி அப்படின்ற ஜீன் வந்து தான் கண்ட்ரோல் பண்ணுது இந்த autophagy. ஒரு செல்ஸில் எந்த அளவுக்கு autophagy மோடுக்கு போகணும், என்ற எந்த அளவுக்கு autophagy தேவையில்லை அப்படின்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணுது இந்த ஏடிஜி. நைன்டீன் நைன்டி கிட்ட டிஸ்கஸ் டிஸ்கவர் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஜீன்ஸை. இப்போது இன்னைக்கு வந்து நம்ம ஒரே ஒரு இன்னொரு அடிஷ்னலாக ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தெரிஞ்சுங்க, லைசோசோம்ஸ் அப்படின்ற வார்த்தை. செல்ஸ்குள்ள ஆக்சுவலாக என்ன நடக்கும்னா, செல்ஸ்குள்ள இந்த டைனி பார்ட்டிகல்ஸை வந்து லைசோசோம்ஸ்ன்றது வந்து சாப்பிட்ரும். அந்த டைனி பார்ட்டிகல்ஸ்னால் அதாவது பழுதடைஞ்ச ஜங்கான பார்ட்டிகல்ஸை. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இந்த வாலி வாலின்னு ஒரு இங்கிலீஷ் படம் நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா, வாலியில் வந்து ஒரு ஒரு மிஷின் ஒன்று, டைனியாக ஒரு ரோபாட் ஒன்று இருக்கும். அது போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பழுதடைஞ்ச இதெல்லாம் எடுத்து எடுத்துன்னு வந்து போகலாம். அந்த மாதிரி ஒரு வச்சுங்களேன், அந்த டைனி பார்ட்டிகல்ஸை வந்து விழுங்கிட்டு அது அந்த அது ஆக்சுவலான autophagy அது லைசோசோம்ஸ் பண்ணுவோம். தென் இப்போது காரணம் autophagy வந்து அதுக்கான கா எப்படி what causes, இது எப்படி வந்து ஆட்டோஃபேஜியை நம்ம உடம்புல பண்ண முடியும்? ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, வயசு ஆக ஆக என்ன ஆகுது, autophagy வந்து குறையுது செல்ஸில். இப்போ என்ன வயசு ஆக ஆக இந்த டைனி பார்ட்டிகல்ஸ் செல்ஸுக்குள்ளே இருக்கிற அந்த பார்ட்டிகல்ஸ்லாம் பழுதடைஞ்சு பழுதடைஞ்சு உள்ளே ஜங்கா செல்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, ஒரு செல்லுன்னா நான் சொல்கிறது ஹியூமன்ஸ் ஒரு செல், செல்லில் நிறைய பழுதடைஞ்ச உள்ள ஆர்கனல்ஸ் நிறைய இருக்குது. அது நாளடைவில் ரொம்பவும் வயசாக வயசாக ரொம்ப அதிகமாகவும் போயினுக்கிறோம்னா என்ன ஆகும்னா, ஒரு செல்லு ஃபுல்லாக ஒரு எஃபிஷியண்ட்டாக ஃபங்க்ஷன் பண்ண முடியாத ஸ்டேஜுக்கு வந்து போயிடுது. ஸோ இப்போ அந்த autophagy பண்ணு ஒழுங்காக பண்ண பண்ணதான் நம்ம அந்த பழுதடைஞ்ச உள்ள பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வெளியில் வரும்போது, செல்ஸ்லேருந்து எடுத்துரும் போது, இல்லை ரீயூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது செல்லு ஒரு எஃபிஷியன்சியை திரும்ப அச்சீவ் பண்ண முடியும், நல்ல ஒரு எஃபெக்டிவாக அதனுடைய பெர்ஃபார்மன்ஸை கொண்டு வர முடியும். இப்போ என்னென்ன கா எப்படி எப்படி பண்ண பண்ணலாம் autophagy? நம்பர் ஒன்னு, fasting. இப்போது நம்ம வெறும் வயிற்றுல இருக்கிறது ஆட்டோஃபேஜியை ஸ்டிமுலேட் பண்ணும் அப்படின்றத நம்ம ஆராய்ச்சி பூர்வமாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக முடியல இந்த ஆராய்ச்சிலாம், இது ஒரு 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 குறிப்பிட்ட ஸ்டேஜில் இருக்குது. பட் இந்த வந்திருக்கிற ரிப்போர்ட்ஸ் பற்றி பா வரைக்கும் வந்திருக்கிறதுல fasting வந்து ஆட்டோஃபேஜியை வந்து ஸ்டிமுலேட் பண்ண முடியும், ஸ்டிமுலேட் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியில். அடுத்தது calorie restriction. Calorie ரெஸ்ட்ரிக்ஷன்னா நம்ம நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம சாப்பிட்ற அளவை விட கம்மியாக சாப்பிட்டோம்னா அதுவும் வந்து இந்த ஆட்டோஃபேஜியை ட்ரிகர் பண்ணுது. புரியுதுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போது ஒரு குவான்டிட்டி சாப்பிட்றோம், இவ்வளோ சாப்பிட்றோம்னு வச்சுங்க, அந்த குவான்டிட்டியை விட ஒரு பாதியாக சாப்பிட்றோம் அப்படின்றப்போ என்ன பேசிக்காக என்ன ஆகுதுன்னா நம்ம செல்லு வந்து ஒரு சர்வைவல் மோடுக்கு போகுது. இப்போ எல்லாரும் வந்து ஒரு கொரோனா டைமில் என்ன பண்ணியிருப்போம், நமக்கு நான் ஒரு திடீர்னு நாளைக்கு நாளைக்கு லாக்டவுன் வந்திருக்குமோ, சரி இருக்கிற நம்ம பொருளை கரெக்டாக ச கரெக்டாக நமக்கு தேவையான பொருளை தேவையான அளவுக்கு கரெக்டாக ஒன்று ஒன்று யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு பிரெட்டா பாலா, சரி நாளைக்கு திடீர்னு பால் கிடைக்காம போச்சுன்னா என்ன செய்யறது, கரெக்டாக இருக்கிற பாலை பா ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிப்போம் அப்படின்னு பண்ணுறோம் இல்லையா? அந்த ஒரு சர்வைவல் மோடுக்கு செல்லு போகிறதுக்கு இதெல்லாம் தூண்டுதலாக இருக்கும். ஒன்று வெறும் வயிற்றுல இருக்கிறது, இன்னும் ஒன்று fasting ஆர் வெறும் வயிற்றுல இருக்கிறது, ரெண்டாவது வந்து calorie restriction, மூணாவது high fat low carb diets. யூஸ்வலாக எனர்ஜி வந்து கார்போஹைட்ரேட்ஸ்லாம் நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறதுலேருந்து ஃபேட்டுக்கு சுவிட்ச் ஓவர் ஆச்சுன்னா ஃபேட்டை தான் வந்து எடுத்து நம்மளுடைய எனர்ஜி பர்பஸ்க்காக ஃபேட்டை பேர்ன் பண்ண ஆரம்பிச்சதுன்னா உடம்பு autophagy ப்ராசஸை இன்னும் ஸ்டிமுலேட் பண்ணும்னு இது ஒரு இதுவும் மூணாவது காரணம். நாலாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் எக்ஸசைசஸ். எக்ஸசைசஸ் வந்து முக்கியமாக ஸ்கெலிட்டல் மசில்ஸை, நம்ம ஸ்கெலிட்டல் மசில்னா இப்போ நம்ம இந்த மசில்ஸ்லாம் இருக்குல்ல, இது தொடை மசில்ஸ் எல்லாமே வந்து உடம்புல இருக்கிறதுலாம் ஸ்கெலிட்டல் மசில்ஸ். ஏன்னா மற்ற இருதயம் அந்த மசில்ஸ்லாம் வேறு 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 டைப்பு. ஸ்கெலிட்டல் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது, இப்போ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்ம ஸ்கெலிட்டல் மசிலை இப்போ பலப்படுத்துகிறோம், அந்த மாதிரி பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா ஆக்சுவலாக ஏடிஜின்ற நான் ஜீன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஏடிஜியை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது autophagy process அதிகமாகுது. autophagy ப்ராசஸ்னா குப்பைகளை வெளியில் போடுறது, பழைய பொருளை பழைய பொருளை வந்து புதுப்பித்து வேலைக்கு கொண்டு வந்துடுறது. அதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஸோ இது மூலியமாகவும் இந்த நாலு வகையாலும் பண்ண முடியும். சரி, இப்போ இந்த எக்ஸசைசஸ் வந்து இன்னும் டீட்டெயிலாக போ நம்ம ஃபர்தராக வீடியோஸ்லாம் போடுறேன், இந்த மாதிரி எக்ஸசைஸில் எவ்வளோ கிளாஸ் ஸ்டிமுலேட் ஆகுது அப்படின்றலாம் போடுறேன். ஆனால் நம்ம ஒரு ஒரு எக்ஸசைசஸ்க்கும் ஒரு ஒரு விதமாக autophagy ப்ராசஸை ஸ்டிமுலேட் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, இப்போது இது டாக்டர் சொல்லிட்டாரு, ஓகே வெறும் வயித்துல இருக்க சொன்னார், நம்ம சாப்பிட்றது வந்து பாதியாக சாப்பிட்ற சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாமண்ணான்னு போய் பண்ணக்கூடாது. இதுக்கு எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு இப்போ நான் இப்போ உதாரணத்துக்கு இப்போது ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்கிறாங்க, இல்லை பிரெஸ்ட் ஃபீட் தாய் தாய்ப்பால் கொடுக்குற லேடிஸ் இருக்கிறாங்கன்னா, டயபிட்டிஸ் பீப்புளெலாம் எல்லாம் இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ்.
உங்கள் உடம்பு எப்படி இந்த கண்டிஷன்ஸ்லாம் ஒத்து வருமா வராதா அப்படின்றத வந்து மெடிக்கல் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணின பிறகு தான் இந்த மாதிரியான மோட்ஸ்லாம் சுவிட்ச் ஓவர் பண்ணுறதை பற்றி நீங்கள் யோசித்து பார்த்து நீங்கள் உங்கள் பலன் உங்களுக்கு கொடுக்கும், உங்கள் உடம்புக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்க டாக்டர்ஸ் அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். நாளைக்கு நான் வீடியோவில் எத்தனை மணி நேரம் ஃபாஸ்டிங்காக இருந்தோம்னா நம்ம இந்த ஆட்டோஃபேஜை ஸ்டிமுலேட் பண்ண முடியும் செல்ஸில் அப்படின்றத பற்றியும், மற்றபடி இந்த எந்தெந்த டிசீசஸ்க்கும் இந்த ஆட்டோஃபேஜிக்கும் சம்மந்தம் இருக்குது நம்ம உடம்புல அப்படின்றத பற்றி நான் நாளைக்கு நான் வீடியோவில் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பல பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் ஒரு ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன், ஒரு வீடியோஸ் போட சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோஸ் நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறேன், பார்க்குறேன், அதுவும் பண்ணுறேன் நான். தென் இதெல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷன் அண்ட் எஜுகேஷன் பர்பஸஸ் தான். ஸோ இது வந்து மெடிக்கல் டாக்டர்ஸ் அட்வைஸ் இல்லாமல் எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நம்ம நாளைக்கு பார்ப்போங்க. Good bye.